Viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நரம்பு தளர்ச்சி நிறைய பேர் இப்போ வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன நரம்பு தளர்ச்சி? நரம்புகள் தொடர்பான வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதில் பேசிக்காக நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ ஜென்ரலாக ஒரு கை நடுக்கம் இருக்குது, நடக்கும்போது கால் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா நரம்பு தளர்ச்சி, வயசாயிடுச்சு, இந்த வயசுலேயே நரம்பு பிரச்சனையா, இப்படிலாம் நம்ம வந்து சொல்வோம். ஜென்ரலாக நம்ம உடலில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஸோ மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டாலோ, இல்லை ஸ்பைனல் கார்டிலேருந்து வரக்கூடிய நரம்புகளில் பாதிப்பு ஏற்பட்டாலோ நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அது முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு சொன்னோம்னா நரம்புகள் பாதிக்கப்படுறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்கும். இந்த கால் பாதங்களில் வந்து எரிச்சல் இருக்குது, மத மதப்பு ஏற்படுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் சொல்கிறோம். ஸோ சர்க்கரை நோயினால் நரம்புகள் பாதிக்கப்படு, கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகளோ கால்களில் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய நரம்புகளோ பாதிக்கப்படுது. அதற்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம உடலில் பிரெயினில், ஸோ மூளையில் நமக்கு செக்ரீட் ஆகக்கூடிய செரட்டோனின், டோப்பமைன் இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் இது குறைபாடு ஏற்படுறதுனாலும் நரம்புகள் பாதிப்பு ஏற்படுது. இது ஜென்ரலாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ட்ரமர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கைகளில் நடுக்கம் ஏற்படுறது, கை நடுக்கம். ஸோ நம்ம நமக்கே தெரியாமல் இன்வாலன்ட்ரியாக ஒரு நடுக்கம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்க்கின்சன் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம சொல்லுவோம். முன்னாடியெல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்த நபர்களுக்கு தான் இந்த கையில் நடுக்கம் வருது, பார்க்கின்சன் டிசீஸ் வருதுன்னு சொன்னோம்.
நலமோடு வாழ Health today.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு so early onset Parkinson disease நம்ம அதிகமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பார்த்தோம்னா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பார்க்கின்சன் டிசீஸ்க்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ அதில் கையில் வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பில் ரோல் மூமெண்ட் சொல்லுவோம். கையில் வந்து ஏதாவது ஒரு மணியை கொடுத்தாலோ ஒரு பீட்ஸை கொடுத்தாலோ உருட்டுற மாதிரியே ஒரு மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவுமே நரம்புகள் தொடர்பாக வரக்கூடியது தான். அப்போ உடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்துவது எப்படி, எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் நரம்புகள் வலிமையாக இருக்கும், ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அந்த உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிட்டு, இல்லை பேசிக்காக எந்த ஹெர்ப்ஸ் வந்து மூலிகைகள் எதை எடுத்தால் நம்ம நரம்புகள் வலிமையாக இருக்கும், பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்ன இருக்குது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே நம்ம ஹெல்த்தியாக ஒரு டயட் சாப்பிட்றோமா அப்படின்னா கிடையாது. நரம்புகள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா புரோட்டீன், கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் நம்ம பாடியில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரியான நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய உணவுகள் பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இதுலேயே இருக்குது. நரம்புகள் வலிமையாக இருக்கணும்னா எந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடணும், நம்மளுடைய நாட்டு காய்கறிகள். அதுவும் முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, வாதம் தொடர்பாக நோய்கள் இருந்தாலும் சரி, நரம்புகள் தொடர்பான நோய்கள் இருந்தாலும் சரி, பிஞ்சு காய்கறிகளை நம்ம நிறைய சாப்பிடணும்.
அப்போது பிஞ்சு காய்கறிகளை நம்ம வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடும்போது நரம்புகள் வலிமை அடையுது. அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, இந்த கொத்தவரங்காய் வந்து பிஞ்சாக இருக்கும்போது அது அந்த காய் எடுத்துக்கலாம். முருங்கை பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இது சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா நரம்புகள் வலிமையாக இருக்கும். அதே மாதிரி சுண்டைக்காய், இன்றைய இன்னைக்கு நம்ம எல்லாருமே மறந்த ஒரு காய்கறியில் மறந்த ஒரு விஷயம் அப்படின்னா சுண்டைக்காய் சொல்லலாம். சுண்டைக்காய் வாரம் இரண்டு மூன்று முறையாவது நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நரம்புகள் வலிமை அடையும். அதே மாதிரி கோவக்காய். கோவக்காய் அப்படின்னு சொல்லும்போது சர்க்கரை நோயாளிகள் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாள கால்களில் வந்து நமக்கு நடக்கும்போது ப்ராப்ளம் இருக்குது, கால்கள் மறுத்து போகிற மாதிரி இருக்குது, கால் பாதங்களில் உணர்வே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்பொழுது கோவக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இல்லை கோவக்காய் சாறு எடுத்து ஒரு இருநூறு எம்எல் தினமும் காலையில் நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் நரம்புகள் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக நம்ம நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு எந்த மாதிரியான சில மூலிகைகளை நம்ம சேர்க்கலாம், எளிமையாக சிம்பிளாக இந்த மூலிகையை சாப்பிட்டா நரம்புகள் வலிமை அடையுமா அப்படின்னா எந்தெந்த மூலிகை எடுத்துக்கலாம் அப்படின்னா, இரவு நேரத்தில் நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த பாலில் இந்த ஜாதிக்காய் பொடியை போட்டு சாப்பிட்டா நரம்புகள் வலிமையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தனியாக இந்த ஜாதிக்காய் பொடியை மட்டும் சாப்பிடும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாதிரி எடுக்க வேண்டாம். இந்த ஜாதிக்காய் பொடியை நம்ம எப்படி சாப்பிட்ணும்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஜாதிக்காயை ஒரு இரண்டு வாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி எடுத்துக்கணும். இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இரவு நேரத்தில் தூங்கும்பொழுது சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அஸ்வகந்தா சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த அஸ்வகந்தா அப்படின்னு சொல்கிற மெடிசன் நிறைய நோய்களுக்கு, மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் வலிமையாக்குவதற்கு முக்கியமாக இந்த நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அஸ்வகந்தா சூர்ணம் இல்லைன்னா அமுக்ரா சூர்ணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை பாலில் கலந்துக்கணும். இதனோட ஜாதிக்காய் எப்படி பயன்படுத்தணும்னா, ஜாதிக்காயை அதே மாதிரி ரெண்டு சொட்டு பால் விட்டு நல்லா உரசணும். ஸோ இழைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு மிளகு அளவுக்கு நமக்கு இழைச்சி எடுத்து அதை இந்த பாலோட மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அமுக்குரா சூர்ணத்தோட இந்த ஜாதிக்காய் இழைச்சி எடுத்ததையும் நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். ஸோ நிறைய நம்ம ஜாதிக்காய் பொடியை சாப்பிட்டாலும் என்ன ஆகும்னா மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த ஜாதிக்காய் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இழைச்சி மிளகு அளவுக்கு எடுத்து இந்த அஸ்வகந்தா சூர்ணம் கலந்த பாலில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா நரம்புகள் வலிமையாகும். அதே மாதிரி இந்த பார்க்கின்சன் டிசீஸ் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா, நரம்புகள் வந்து நம்ம கைகளில் எப்பவுமே ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, கால்களில் நடுக்கம் இருக்குது. அதே மாதிரி இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த ஆண்மை குறைபாடுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த எரெக்ஷனே இல்லைங்க, டோட்டலாக எனக்கு வந்து எரெக்ஷன் இல்லாமல், ஸோ இந்த ஏஜ்லேயே தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் தான் ஆகுது, இந்த ஏஜ்ல எனக்கு வந்து எரெக்ஷனும் கம்ப்ளீட்டாக இல்லாத மாதிரி இருக்குது. இவர்களுமே என்ன பண்ணலாம்னா பூனைக்காளி விதையை பயன்படுத்தலாம். ஜென்ரலாகவே இந்த பூனைக்காளி பொடி அப்படின்னு சொல்கிறது நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும், இல்லை சித்த மருந்துகள்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பூனைக்காளி பொடியவும் நம்ம என்ன பண்ணலாம்னா நெய்யில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பிடணும், காலை இரவு. ஸோ இரண்டு வேளையும் இந்த பூனைக்காளி பொடியை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த பார்க்கின்சன் டிசீஸ்க்கு இது வந்து ஒரு பெஸ்ட். இன்றைக்கு உலக அளவில் நிறைய மக்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பரவலாக எல்லாருமே என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, மேம் இந்த பூனைக்காளி பவுடர் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஸோ ஜென்ரலாகவே இந்த பார்க்கின்சன் டிசீஸில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா இந்த பூனைக்காளின்னு சொல்லலாம். நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பூனைக்காளி பவுடரை நம்ம பயன்படுத்தலாம். இந்த பவுடரையும் நம்ம என்ன பண்ணலாம்னா பாலில் கலந்தோ இல்லை நெய்யில் கலந்தோ ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சாப்பிடலாம். ஸோ இதையும் தாண்டி நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கு தகுந்த மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கணும். முக்கியமாக நரம்புகளை வலிமைப்படுத்தணும்னா எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லும்போது பேசிக்காக அரக்கு தைலம் பயன்படுத்தலாம். இந்த அரக்கு தைலம் தலையில இருந்து உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணிட்டு சித்த மருந்துகள் இருக்கும். அரக்கு தைலம் லேசாக ஹீட் பண்ணிக்கணும். லே லேசாக நம்ம வந்து மிதமான சூட்டில் தலையிலிருந்து உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் குளிக்கணும். ஸோ வாரம் இரண்டு முறை இந்த மாதிரி நம்ம குளியல் முறையில் மாற்றம் கொண்டு வந்தோம்னா நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இது எளிமையாக குணமாகும். ஸோ இந்த பதிவில் பேசிக்காக நரம்புகளை வலிமையாக்குவதற்கு என்னென்ன மூலிகைகள் இருக்குது, ஈஸியாக நம்ம வந்து எந்த தைலத்தை பயன்படுத்தலாம், இது எல்லாமே பார்த்தோம். வேறு ஏதாவது நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நன்றி.